Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சிந்தையை வார்த்தையினால் நிரப்புங்கள். இன்றைய தியான வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு. தியானம். ஒரு சமயம் ஆண்டவராகிய இயேசு ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர் மறுமொழியாக, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்றும், அது முடிவு அல்ல, இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று இறுதி நாட்களின் சில அடையாளங்களை குறித்து கூறினார். அவர் தம்முடைய திருப்பணியை இந்த பூமியிலே நிறைவேற்றி மனிதகுலத்தின் பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு அதை பரிகரித்து மரித்து மரணத்தை வென்று மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு சென்ற பின்னர் தம்முடைய சீஷனாகிய யோவானுக்கு இனி சம்பவிக்கப் போகின்றவைகளை குறித்து வெளிப்படுத்தினார். இந்த நாட்களிலே விசுவாசிகள் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவது மட்டுமல்ல, வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபித்து தாங்கள் செய்ய வேண்டிய நாளாந்த அலுவல்களை சீக்கிரமாக செய்து முடித்து தங்கள் ஓய்வு நேரங்களிலே அதிகதிகமாக உலகச் செய்திகளையும் அரசியல்களையும் நாட்டு நடப்புகளையும் உலகம் போகும் போக்கையும் செய்திகள் வாயிலாக கேட்டு தங்கள் சிந்தைகளை அவைகளினாலே நிரப்பிக்கொண்டு அவைகளையே சக விசுவாசிகளுடனும் அதிகதிகமாக பேசிக்கொள்கின்றார்கள். செய்திகளை கேட்டு உலகத்தின் போக்குகளை அறிந்து கொள்வது பாவமா என்று கேட்டு கலகங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமலும் உங்கள் இருதயத்தையும் சிந்தைகளையும் அவைகளாய் நிரப்பிக் கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். பக்தி விருத்தியானது தேவ வார்த்தைகளால் உண்டாகின்றது. உலகத்தில் உள்ளவைகளால் கவலைகளும் மயக்கங்களும் பயங்களும் உண்டாகின்றது. பானையில் உள்ளதுதான் அகப்பையிலே வரும் என்பது போல ஒரு விசுவாசி தன் இருதயத்தை எவைகளால் நிரப்பிக் கொள்கின்றானோ அவைகளையே அவன் வாயானது அறிக்கை செய்யும். எனவே நீங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் பொருட்டு தேவனுடைய வார்த்தைகளையே அதிகதிகமாக தியானியுங்கள். அப்படி செய்வதனால் நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்வீர்கள். ஜெபம் செய்வோம். சகலமும் அறிந்த தேவனே, நான் மதியற்றவனைப் போலிராமல் உம்முடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து என் வாழ்நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம்.